அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு செப்டம்பர் மாதத்தோட முதல் நாள். இந்த மாதம் நம் அனைவருக்கும் ஒரு நல்ல மாதமாக ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் ஐஸ்வர்யத்தையும் நிம்மதியையும் அள்ளித்தரக்கூடிய மாதமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த மாதத்தோட முதல் நாள் நம்ம எல்லாருமே அனைவருக்காகவும் பிரார்த்தனை செஞ்சுப்போம். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதிலும் முருக பக்தர்கள் யாருமே இந்த பதிவை தவற விடாதீங்க. முருகனுடைய துணை கொண்டு இந்த மாதத்தை நம்ம இனிதே ஆரம்பிக்கலாம். எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவண பவா அப்படிங்கிறத டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் முருகனுடைய நாமத்தை உச்சரிக்க நம்ம பயன்படுத்திக்கணும். அப்படி நம்ம திரும்ப திரும்ப உச்சரிக்கும் பொழுது நம்முடைய மன தைரியம், மனோதிடம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நம்முடைய சேனல்ல முருகர் வழிபாடு எவ்வளவோ நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வழிபாடு ரொம்ப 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 சிறப்பானது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயம் எனக்கு ரொம்ப நாளா நடக்கல, நானும் பல வழிபாடுகள் செஞ்சு பார்த்துட்டேன், பல கோவிலுக்கு நான் போய் பார்த்துட்டேன், பல மந்திரங்கள் நான் உச்சரித்து பார்த்துட்டேன், பட் இருந்தாலும் நான் எதிர்பார்க்குற ரிசல்ட் எனக்கு வரல அப்படின்னு நீங்க மனமுடைந்து போயிருந்தீங்கன்னா அவசியம் இந்த ஒரு வழிபாட்டை நீங்க செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து முருகர் அப்படின்னு நம்ம பொதுவாக நிறைய வழிபாடுகள் வந்து சொல்லியிருக்கிறோம். ஆனா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய வழிபாடு ஆறுபடை முருகனையும் சேர்த்து நம்ம வணங்க போறோம். அதனால மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. ஒரு படையில இருக்கக்கூடிய முருகனை வேண்டதாலே நமக்கு நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். ஆனா நம்ம இதுல அறுபடை முருகனை வேண்டி இதை நம்ம ஆரம்பிக்க போறோம். அதனால நிச்சயமாக இதுல வந்து பலன் இல்லை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அறுபடை வீடுகள் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருப்பரங்குன்றம், திருத்தணி, திருச்செந்தூர், சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, பழனி. ஸோ இந்த அனைத்து முருகனையும் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து இந்த வழிபாடை செய்ய போகிறோம். வளர்பிறை செவ்வாய், செவ்வாய் ஹோரையில் இதை நீங்கள் செய்யலாம். நாளைக்கு கூட வளர்பிறை செவ்வாய் தான். ஸோ செவ்வாய் ஹோரை காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9, இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். தொடங்குவது மட்டும்தான் இந்த நேரம் பார்க்கணும். அடுத்த நாள்லாம் நீங்கள் காலையிலையும் செய்யலாம் அல்லது மாலையிலையும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ரொம்ப சிக்கலான பிரச்சனை, இது எனக்கு தீர்வே தெரியல, கடவுள் தான் எனக்கு நல்ல வழி காமிக்கணும் அப்படின்னு சில விஷயங்களை நம்ம கடவுள்கிட்ட ஒப்படைப்போம். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு விரைவில் வழி தரணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து முருகனையும் நம்ம வேண்டி இந்த வழிபாட்டை நம்ம ஆரம்பிக்கலாம். இப்ப வாங்க அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இந்த வழிபாட்டிற்கு தேவையான பொருட்களை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு பித்தளை தட்டு எடுத்திருக்கிறேன், ஒரு புது அகல் நான் எடுத்திருக்கிறேன் இந்த வழிபாட்டுக்கு. ஸோ புது அகல்ல நெய், அதுக்கப்புறம் திரிநூல் போட்டிருக்கிறேன், வெள்ளை திரிநூல் தான் போட்டிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. பித்தளை தட்டு இல்லைன்னா நீங்கள் வெள்ளி அல்லது செம்பு அந்த மாதிரி தட்டு இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், அதுதான் பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் போர்சலின் தட்டு, கப்பன் சாசர் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த தட்டு எடுத்துக்கலாம். அல்லது மண் தட்டு அதை மாதிரி நீங்கள் ஏதாவது எடுத்துக்கலாம். தயவு செய்து எவர் சில்வர் தட்டுகளை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இலையும் நம்ம வந்து வாழை இலையோ அதெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா நம்ம உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் இந்த தட்டை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ நீங்கள் இதை மாதிரி ஒரு நல்ல தட்டு எடுத்துக்கோங்க. நெய் தீபம் தான் பெஸ்ட்டு. தினம்தோறுமே நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அதே போல் ஒரு மஞ்சள் நிற துணி அப்படிங்கிறது அவசியம். அதுக்கப்புறம் 6 ரூபாய் நாணயங்கள் நான் எடுத்திருக்கிறேன். அது 1 ரூபாயாவா இருக்கலாம், அல்லது 2 ரூபாய் 1 ரூபாய் சேர்ந்து இருக்கலாம், அல்லது ஒரு 5 ரூபாய் 1 ரூபாய் எப்படி வேணாலும் இருக்கலாம். அது நம்மளோட விருப்பம். ஆனால் மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா 6 அப்படிங்கிற ஒரு மதிப்பு வரணும். ஸோ 6 அந்த காயின்ஸ் மாதிரி நம்ம எடுத்திருக்கிறோம். இவ்வளோதாங்க வேணும். இதை நீங்கள் வளர்பிறை செவ்வாயில், செவ்வாய் ஹோரையில் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் ஆரம்பிக்கணும். வளர்பிறை செவ்வாய், செவ்வாய் ஹோரை நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அதாவது தீட்டு, எந்த தீட்டும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இதை செஞ்சுட்டு அசைவம் சாப்பிட்றதோ அதை மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. செய்வதற்கு முன்போ செய்ததுக்கு பின்போ அசைவம் சாப்பிட்றது அப்படிங்கிறது பண்ணவே கூடாது. அதே போல் நீங்கள் ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மாதவிடாய் தீட்டு வருது, இல்லை இறந்த வீட்டுக்கு நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னாலும் அந்த நாட்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, இந்த தீபத்தை ஏற்றாதீங்க. அதே போல் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு முடிச்சதும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது, சரிங்களா? நீங்கள் காலையிலே அந்த தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் சாப்பிடலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் காலையிலே இன்றைக்கி நீங்கள் மதியம் சாப்பிட போகிறீங்க, நைட்டு சாப்பிட போகிறீங்கன்னா அதற்கு முன்பே இந்த வழிபாட்டை அன்றைய தினம் நீங்கள் முடிச்சிடுங்க. மறுநாள் நம்ம எப்படியும் நம்ம குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு தான் பண்ண போகிறோம். அசைவம் சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் தலை குளிச்சுட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஸோ நீங்கள் முதல் நாள் ஆரம்பிக்கும் போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுடைய பூஜை அறையில் முருகர் படமோ சிலையோ எது நீங்கள் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதற்கு முன்பு இதை நீங்கள் ஏற்றி இதை நீங்கள் செய்யணும். இதை வந்து நீங்கள் முதல் நாள் இந்த மஞ்சள் துணியில் இந்த 6 ரூபாய் நாணயங்களை வந்து ஒரு முடிச்சு மாதிரி நீங்கள் கட்டிடணும், சரிங்களா? உங்களுடைய பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனையை தான் எடுக்கணும். ஒரு நேரத்தில் ஒரு விஷயம், அதை மட்டும் உங்கள் வேண்டுதலாக வையுங்க. அது நிறைவேற வரைக்கும் விடாதீங்க. இது எனக்கு நீ நிறைவேற்றியே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பாதங்களை இறுக பிடிச்சுக்கோங்க. எனக்கு இதை நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு நீங்கள் இறுக பிடிச்சுக்கோங்க. ஒரே ஒரு வேண்டுதல். ஸோ இதை நம்ம முடிச்சு போட்டு இந்த தீபத்துக்கிட்டே நம்ம வச்சிடணும்.
வச்சுட்டு நம்ம இதை ஏத்திட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பாடலை நீங்க வந்து ஒரு முறை தினம்தோறும் இந்த தீபத்தை ஏத்திட்டு ஒரு முறை அந்த பாடலை நீங்க பாடனாலே, இந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து அந்த பாடலை பாடினாலே போதும். ஒரு சாம்பிராணியோ அல்லது அகர்பத்தியோ ஏத்தி வச்சுக்கோங்க. பூ இருந்தா பூ இந்த தீபத்துக்கு பக்கத்துல வைங்க. வச்சுதான் ஆகணும்னு அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல பூக்கள் இருந்ததுன்னா பூக்களையும் இந்த தட்டுல வைங்க. இப்ப இதை நம்ம முடிச்சு போட்டு இங்க பக்கத்துல வச்சிடலாம். இவ்வளவுதாங்க நீங்க செய்யணும். இது மட்டும்தான் நீங்க செய்ய வேண்டியது. வாரத்துல ஒரு முறை நீங்க வந்து இந்த அகலையும் இங்க கீழே இருக்கக்கூடிய தட்டையும் பகல் பொழுதுல நீங்க வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். அதுவும் நீங்க சுத்தபத்தமாக இருக்கும் பொழுதுதான் நீங்க இதை தொட்டு க்ளீன் பண்ணணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை நீங்க செய்யும் பொழுது நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா, தாம்பத்தியத்துல நாங்க ஈடுபடலாமா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா காலையில நீங்க தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தீபத்தை தாராளமாக ஏத்தலாம். ஏன்னா நிறைய பேர் குழந்தைக்காக வேண்டி முருகன் கிட்ட வழிபாடு செய்வாங்க. அதனால அது பிரச்சனை கிடையாது. அத மாதிரி அசைவம் சாப்பிட்றதா இருந்தாலும் இந்த வழிபாடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அசைவம் சாப்பிடலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை நீங்க மாலை நேரத்துலலாம் பண்ணக்கூடாது. காலையிலேயே இந்த வழிபாட்டை நீங்க அன்றைய தினம் வந்து நீங்க செஞ்சு முடிச்சிடுங்க. சரிங்களா? இப்படி நீங்க ஏத்தி வச்சுட்டு முருகன் கிட்ட இதை நீங்க வச்சுட்டு இப்ப நம்ம தினம்தோறுமே இப்படியே செய்யுங்க. வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் இதை நீங்க கழுவுங்க. மறுநாள் காய்ந்த பூக்களை எடுத்து நீங்க போட்டுடலாம். இந்த முடிச்சு அப்படியே தான் இருக்கணும். முதல் நாள் முருக கடவுளை நினைத்து வேண்டி மனமுருக வேண்டுங்க, கண்ணீர் மல்க வேண்டுங்க, இதை எனக்கு நிறைவேற்றி கொடு, உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை அப்பனே அப்படிங்கிறத வேண்டுங்க. சரிங்களா? வேண்டிக்கிட்டு இப்ப அந்த பாடலை ஒரு முறை இப்ப நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்றேன். நீங்க அதை ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோங்க, இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க மொபைல்லேயே நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கலாங்க. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இதாங்க பாடல். இதை நீங்க ஒரு முறை உச்சரித்தாலே போதும். இல்ல நான் தினம்தோறும் 6 முறை உச்சரிக்கிறேன் அப்படின்னாலும் அது உங்களுடைய விருப்பம், உச்சரிங்க. சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய நாட்கள்ல மட்டும் இதை நீங்க செஞ்சீங்கன்னா போதுமானது. ஸோ இந்த ஒரு வழிபாட்டை நீங்க யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ, முருகன் மேல நம்பிக்கை இருக்குதோ, அறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய முருகனினுடைய அருள் நமக்கு ஒன்று சேர கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வழிபாட்டை நீங்க வளர்பிறை செவ்வாயில நீங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். இப்ப நீங்க வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிம்பிளான வழிபாடு. இந்த தட்டை வந்து நம்ம எங்க வைக்கணும் அப்படின்னா பூஜை ரூம்ல தான் நம்ம வச்சிருக்கணும். முடிஞ்ச நாட்கள் இதை நீங்க ஏற்றி நாம் சொன்ன மந்திரத்தை சொல்லுங்க. முடியாத நாட்கள் ஊருக்கு போறோம், மற்ற விஷயங்கள் அப்படின்னா அன்றைய தினம் நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். நாள் கணக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
முதல்ல ஆரம்பிக்கிறது மட்டும்தான் வளர்பிறை செவ்வாய், செவ்வாய் ஹோரை. மற்றபடி நீங்க தினமும் அந்த தீபத்தை ஏத்தி மந்திரத்தை சொல்றது எந்த ஒரு நேரத்துலையும் நீங்க அதை வந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய 6 ரூபாய் நாணயங்களை நீங்க வந்து முடிஞ்சா அந்த அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு அதை வந்து முருகன் உண்டியலை காணிக்கையா போடுங்க. இல்லைங்க எங்களால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது முருகர் கோவில்ல நீங்க அந்த காணிக்கையை போட்டுடலாம். இந்த வழிபாடு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள வழிபாடாக இருக்கும். அதனால யாருமே தவற விடாதீங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கும் எனக்கும் உங்களுடைய ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். So thank you for வாட்சிங் this video. நன்றி.